ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மினி விளாக் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம தோப்புக்கு வந்திருக்கோம். என்னென்னா இளநியை வெட்டி குடிக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா திருட்டு இளநீ, நல்ல இளநீ கிடையாது. அதில் தான் வைப்பே பண்ண போகிறோம். வாங்க, இப்போ அண்ணன் யாபேஸ் அண்ணன் வந்து கரும்பு கடிக்க போகிறாரு. பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சியை முன்னிட்டு யாபேசனை கரும்பு கடிச்சிட்டு இருக்காப்புல. ராஜா மரம் ஏறு,
ஃபேமிலியா வந்திருக்கியா?
ராஜா வந்து மரம் ஏறுவார். எங்காளு பார்த்துக்கிங்க. பிள்ளை ஏ பிள்ளை ஏ பிள்ளை வரும்.
பெனி புல்லட் வாங்கியிருக்கான். அந்த வீடியோ
இது யாபேசனை வாங்கியிருக்காப்புல புல்லட்டு. பார்த்துக்கிங்க, இவர் தான் சூப்பு ஓனரு.
பொங்கலுக்கு இனிப்பு கரும்பை.
ஏ திரும்ப திரும்ப இதானே Rathina Nadar soup A R soup stall. பார்த்தீங்கன்னா பவர் சித்திரத்தில் தான் இருக்குது. யாரும் அப்லோடு பண்ணுவேன். இம்ம இம்ம செய்யறதெல்லாம் தரமான செய்ய தான் நம்ம பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நேரம் போலங்க, அதான் நாங்கள் ஆட்டையை போட வந்திருக்கோம்.
செரியனுக்கு எது திரும்ப கோவம் நியூ இயருக்கு நாடார் வாட்டி யாருக்கு அந்த மரத்துல மொட்டை அடிக்கும்.
ஆ பேசுவோம். ஆர்டிஎக்ஸ் ஃபேமிலிஸ்
ஏலா வலி இங்கே இருக்குல்ல தோப்பு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பேக்கரி பாருல
அவங்க இருங்க, ஃபன் பண்ணுவாங்க பாருங்கள்.
உன் பெரியப்பா இது உங்க பிள்ளை தானா? இல்ல எது நல்லா இனிப்பா இருக்கும் பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சிலந்தி வலையில் இருக்கும். ஃப்ளாக் வந்து சும்மா வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்கோம்.
நேராவது வந்தோமா இளநீ ஒரு மாதிரி பிடிச்சோமா வெட்டினோமான்னு இருக்கணும்.
பார்த்தீங்கன்னா இதை இந்த இளநியை மனோஸ் பரப்பார். இதில் ஒன்றை மட்டும் நான் அப்படிங்க காட்டலாமா? இதை மட்டும் பிடி ஏறி பார்ப்போம்.
ஏ மனசுல ஏறுவியாடி?
சும்மா ஏறி பார்ப்போம்.
என்ன அது?
என்ன
என்ன அது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாறையிலே நம்ம இப்போ வலிக்குது.
குத்தால நாளைக்கு போமா பண்ணி
நம்ம செருப்பு போட்டு ஏற முடியாது.
எங்க
செருப்பட்டு ஏற முடியாது மனசனே.
நான் போய் காலையில போவோம்.
ஏறதெல்லாம் அண்ணன் இறங்கிட்டா சரி இல்லை கட் பண்ணாமலே எடுங்க, சும்மா எடுப்போம்.
ஏட்டம் பரவாயில்லையே. தேங்காய் பேசி போடுறதே இன்னொருத்தன் வேணும்.
ஆ யார்
ஒரு தேங்காய் பர.
ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே ஏற முடியலங்க.
ஏ நான் பேசி
மரம் ஏறி பழகணும். இந்த பையன் வெட்ட வராங்க.
நான் இருக்க மட்டும் இவன் சொல்லி விட்டேன்.
ஏய் உங்களுக்காண்டி மரம் ஏற பழகுத, அடுத்த மரத்துல போய் இளநியை பிடிங்கி தரேன்.
சீனா தான்.
பால்காரன் இருக்காளா? அவன் மாதிரி
ஃப்ரெண்ட்ஸ், மரத்தை பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை பட்டு எப்படி எப்படி நிற்கும் பாருங்க. தென்னை மரம் அங்கே தென்னை மரத்தை பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. மரமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. நம்ம வேட்டைக்கு வந்து பல வருஷம் ஆகிட்டு, ஆனால் சின்ன வயசுலலாம் சும்மா சும்மா வேட்டைக்கு போவோம். இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நேரம் சரியில்லை. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்தை ஒன்று இன்னொரு மரத்தை பார்த்தீங்க. இப்போ இந்த மரத்தை பாருங்கள், இதுவும் படுத்து போய் தான் எந்திரிச்சு நிற்கி. இதே மாதிரி எங்கள் வயல் பக்கத்தில் ஒரு மரம் நிற்கிங்க. அது வந்து வருஷ காலமாக இருக்குது. நான் சின்ன வயசுக்கு முன்னே இருக்குது அந்த மரம். அது ஒரு வளைஞ்சியாப்பில் நிற்கும். அந்த மரத்தையும் உங்களுக்காண்டி ஒரு நாள் வீடியோவில் விளாக்கில் காமிக்கேன். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம தென்னை மரம் தோப்புக்குள்ளே தான் நிற்கும். சரி ரைட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஓடை இருந்தது. இதில் தான் மீன் பிடிக்கலான்னாங்க. ஆனால் நம்மளுக்கு மீன் பிடிக்க டைம் இல்லாததுனால வீட்டுக்கு போகிறோம். சரி, நம்ம இளநீ பறிக்க வந்த விஷயந்தான் தடைபாடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி நல்லா போயிட்டுருக்கு.
பாட்டி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு காய் இருக்கு. ஏழு ஆயிரம் ரூபா ஆரம்ப விலை.
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஏ சொல்லு சும்மா.
பத்தாயிரம் ரூபா.
எப்படில பத்தாயிரம், பதினொன்னாயிரம்,
ம்
ஒன்றரை லட்சம்,
ஒன்றரை லட்சம்.
ரெண்டு லட்சம்
நீ ஏலம் கேட்க ஆக மாட்டோம்.
ரெண்டு கோடி.
வச்சியன்னா அஞ்சு வருஷத்துல காய் காய்ச்சிரும் உங்களுக்கு.
இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. ஓடையில் பார்த்தீங்கன்னா மோட்டரை யாரோ போட்டுவிட்ட மாதிரி போயிட்டுருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கவி மொதல் தென்னங்காயை உடச்சிட்டாருங்க. நீ ஒரு பனங்காயை உள்ளே தூக்கி போட்டாங்க. பனங்காய் பனங்காயோட போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சென்னையில் இருக்கவங்களாம் எங்கள் விளாக்ஸை பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க.
நான் தேடி செத்து போயிருவீங்க.
அண்ணனுக்குள்ளே சண்டை நடக்குது. தம்பி தான் பயங்கரமான ஆள். இங்கே ஒரு எப்படி எப்படி வெட்டுதாரு மட்டும் பாருங்க.
இருல
தம்பிக்கு வித்தகாரம் போல. உங்க அண்ணா உடச்சிட்டாப்புல. ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தம்பி வச்சுக்கிறமாக. ஏய், இதுக்கு ஒரு ஸ்டாக்கு ஏதாவது கொடுப்பாங்க. பப்பாளி இலையை உடச்சி கொடுப்பாங்க.
ஆ
பப்பாளியை உடைங்க.
கசக்காரன்
ஏய் உடச்சிக்கலாமா?
பப்பாளி வெட்டினா
இதுல இருந்து இந்த பைப்பை எடுத்து தான் நம்ம குடிக்க போகிறோம் தண்ணியை. எப்படி ஓடலாம்?
குடிக்காத, குடிக்காத, சிரிப்பு புண்டை.
அது இல்லை, அதில் தான் தண்ணி எடுக்கணும். ஆ இதுக்கு முன்னாடி நம்ம பழங்கால தமிழர்கள்லாம் இல்லை இல்லை இதை வச்சு குடி, சும்மா விளாட்டுக்கு விளாட்டுக்கு விளாட்டு. பழங்கால தமிழர்கள்லாம் இந்த மாதிரி தான் குடிப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் குடிச்சிட்டாப்புல. ஏழு இதை பிடிச்சிக்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை போடு போடு இதை கழுவிக்கிறேன்.
தண்ணிக்குள்ள விழுந்து நீச்சல் அடிக்க போறார், மீன் பிடிக்க போறான். பழங்கால
சாரி தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சிங்க. இதில் வந்து நம்ம பப்பாளியோட இதை வச்சு தான் நம்ம வேறு வழி இல்லை, தண்ணி குடிக்கணும்னா இங்கே வச்சு இதை குடிக்கணும். வாங்க, நம்ம காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். மேனுவல் சோயல் சோயலோட மோசமான நிலைமையில இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காட்டை கடக்கிறது அவ்வளோ பெரிய சுலபம் கிடையாது. உள்ளே இருந்து பாம்பு கீம்பு எல்லாம் வெளியே வரலாம். நம்ம எல்லாரும் தனியாக போயிட்டு இருக்கோம். என்னைக்குனாலும் ஆபத்து ரொம்ப இருக்குது. அதனால ஒரு மட்டையை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த இங்கே வாங்கலாம். இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகணும்னா நம்மளுக்கு தேவையானது காய்ஸ் பனங்காய், இந்த கம்பு தேவைப்படுது. இந்த தொடப்பத்தை வச்சு தான் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு தாவ போகிறோம். இந்த தொடப்பத்தை வச்சு தான் நம்ம அந்த கரைக்கு இருந்து இந்த கரைக்கு வர போகிறோம். வாங்க போகலாம். நம்ம எந்த இடத்துலனாலும் மாட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாரும் அங்கே போயிட்டு இருக்காங்க. வாங்க
ஆர்டிஎக்ஸ் தனியா நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
மனோஸ் மாஸ் பின்னாடி பின்னாடி மனோஸ் மாஸ் சேனல், மனோஸ் மாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி welcome பண்ணுங்க
மறக்காம லைக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு
வினோதமான புது மரம்,
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு விளாகில் நம்ம மினி விளாகாக நம்ம தென்னை மரத்தில் இளநியை திருட வந்தோம். உங்கள் ஊரில் நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதிசய மரம்.
இப்போ இதுக்கு என்னன்னா இந்த இதை வச்சு நாங்கள் கிரிக்கெட் விளாடுவோங்க. இந்த கூந்தலை போட்டு அடிக்கிற செம ஜாலியாக இருக்குங்க.
ஷார்ட்.
காட்டு விட மாட்டேங்குது. இப்போ அடிக்கிறாங்க பாருங்க சிக்ஸரு.
அதான்
பப்பாளி பப்பாளியை தூக்கி போடு.
அதான்
இந்த பப்பாளியை போ போ அடிப்பா பாருங்க. ரெடியா? ஆ படாம கொட்டுங்க. இல்லை இப்படி மேலே ஏந்தி போடு. ரெடியா?
ஷா
சாட்டு ஆனால் பட்டு இது பறக்க மாட்டேங்குது.
இதை போடுதே.
ஏ போடு போடு. இதை நான் இதை தூக்கி நான் அடிக்கிறேன்.
அடிச்சாருங்க சிக்ஸிங்க. இல்லை இல்லை கட் இதை மட்டும் கட் பண்ணாமல் ஆ அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம்.
சரி சரி.
இப்போ நம்மளுக்கு ஆபத்துக்கு பயல்கள்லாம் முன்ன போயிட்டாங்க. நம்மளுக்கு பயமாக இருக்குது. அதுக்காண்டி ஒரு கம்பை தான் தேடுதோம். அதுக்காண்டி நம்ம ஒரு ஓலையை வச்சுக்கிட்டோங்க. இது ஏன்னா நம்ம நம்ம சேஃப்டிக்கு அது எதுனாலும் ஓடுறதுக்கு ஏதாவது நாய் வந்து அடிக்கிறதுக்காக அவங்க. கட் பண்ணிக்க.
நீ வலிக்கு உள்ள விழுந்துடாத, தெரியாது.
கண்ணாடியாக இருக்குது தண்ணி.
காப்பாத்தோட மேல உங்க மேல விழுந்துட்டோம்னா முடிஞ்சுச்சு.
வர வர.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தேங்காய் இளநீ பறிக்கணும் வந்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா தேங்காய்க்கு இளநீ பக்கத்துலேயே இல்லைங்க. அதனால் இந்த விளாகை இத்துடன் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் மனோஜ் மாஸ்.